இதெல்லாம் இடம். பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தெரிஞ்சாகணும். நம்ம ஞானசபை தலைவனாகிய வள்ளல் பெருமானுக்கு நல்ல பிள்ளைகளா அல்லாத பிள்ளைகளா? சத்தத்தை காணும். நல்ல பிள்ளைகளா அல்லாத பிள்ளைகளா? கூட்டத்தோட கூட்டத்தோட சொல்றீங்க, யாரதான் சொல்றீங்கன்னு தெரியல. அந்த நல்ல பிள்ளைகளும் கையில கை தூக்கும் பார்க்கும் முதல்ல. கை தூக்காதவங்கள என்ன சொல்ல? நான் சொல்லல, அவர் தான் சொல்றாரு. கை தூக்கணுங்க, இந்த ஜோரா ஒரு கை தட்டு கொடுங்க. மெய்யன்பர்களே, ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே அப்படின்னார். பெருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளை என்றன்புடன் பெயரிட்டு அழைத்து சிறுர செய்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி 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 சுத்த ஜோதி சிவ ஜோதி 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 ஜோதி. பேருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளையை. நம்ம சூரிய குடும்பம் இருக்குல்ல, சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பம் ஒரு சூரிய குடும்பத்துக்கு பேரு
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மெய்யன்பர்களே, இன்றைக்கு வள்ளல் பெருமானுடைய 202வது ஆண்டு வரிவுக்கு உற்ற திருநாள். வள்ளல் பெருமான் இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வம். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்புற தவிர்க்கக்கூடிய அருட்சுவை மருந்து தரக்கூடியது வள்ளல் பெருமான் தான். திருளோடு பொருளும் மேல்மேல் என கழித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்து இருளறுத்து இமையாண்ட அருட்பெருஞ்சோதி வள்ளலே அப்படின்ன மாதிரி வள்ளல் பெருமான் வந்து கண்கண்ட தெய்வம். எப்படி உயிர் எண்ணினா உயிருக்கு அப்படியே அருள்வார் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. அதனால் மெய்யன்பர்கள், வள்ளல் பெருமான் உலகத்துக்கே பொதுவாக விளங்கிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை ஓதி வள்ளல் பெருமானை அகத்திலும் புறத்திலும் உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருகி உருகி வேண்டினால் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். உடல் மனம், உயிர், ஆன்மா அத்தனையும் செம்மையாகி நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வை தரும் கண்கண்ட தெய்வமாக வள்ளல் பெருமான் விளங்குகின்றார். வள்ளல் பெருமானுடைய இந்த அவதார தினத்தில் வள்ளல் பெருமானை போற்றுவோம், வணங்கி வழிபடுவோம். மரணமில்லா பெருவாழ்வு நாம் அனைவரும் பெற்றுக்கொள்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான 202வது ஆண்டு அறிவிக்கற்ற திருநாள் பெருநிலை பெரு மாநாடாக நமது வள்ளலார் கொள்கை பரப்பு மன்றம் மேட்டுக்குப்பம் கருணைமிகு கண்ணதாசன் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நம்மளுடைய TR ராஜமாரியப்பனையா சாந்தி பர்னிச்சர் அவங்க வந்து தலைமையேற்று நடத்துறாங்க. எல்லா அன்பர்களும் இதுல கலந்துருக்கிறாங்க. நம்ம கும்பகோணம் சிவராஜ் ஐயா, கண்ணபிரான் ஐயா, டாக்டர் அருள் நாகலிங்கம் ஐயா, அத்தனை அன்பர்களும் சேர்ந்து இந்த அற்புதமான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். பெருமானுடைய அருள் ஆசியின் துணை கொண்டு நீங்கள் எல்லோரும் நினைத்த நலத்தை பெற்று சீரும் சிறப்பாக வாழ்வதற்கு வள்ளல் பெருமான் எங்குரு தீமையும்.